குடும்ப விஷயத்தை பேசிக்கிறேன், அப்புறம் பேசிக்கலாம் நம்ம சமாச்சாரம் வர்ற பின்னால.
சரி சரி,
இவன் வச்சுக்கிறான் அந்த கம்யூனிட்டி, அந்த பொம்பளை ஏதோ சுமாரா இருக்கும், இவன்
அதுக்கெல்லாம் ஒத்து வராது. வாய்ப்பு இல்லை.
வேலை கம்முனு வேலை.
வயசுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்னு நினைச்சா ஒரு நாள் போன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தான். டீ கடையாண்டு பேசிக்கிறான், சோழிங்கர் பஸ் ஸ்டாண்ட்ல டீ கடையாண்டு உட்காந்து பேசிக்கிறான்.
எங்க சோழிங்கர் இங்க மாணவர் பக்கத்துல.
ஆ சரி, நானும் போய் பக்கத்தில் உட்காந்தா டீ சாப்பிடலான்ட்டு.
டேய் மாற்றி மாற்றி ஆரம்பிச்சுங்கடா நீங்கள்.
ஏய் எங்கள் ஆள் பேசுது பேசுகிறேடா அண்ணா கம்யூனிட்டி. எப்பா அது உங்க விஷயம் எத்தனையோ இருக்கும், தனிப்பட்ட விஷயம், அதெல்லாம் நான் என்கிட்ட கொடுக்குறேன், நான் பேச மாட்டேன்னா.
பைத்தியா இருக்கு.
ஓ மேய், என் ஃப்ரெண்டு வந்துக்கிறான், என் ஃப்ரெண்டை கிட்ட கொஞ்சம் பேசுமேன்ட்டு போன் எடுத்து என்கிட்ட கொடுத்தான். சரி ஏதோ பேச அம்மா யாரும்மா எங்கள் வாத்தியார் என்னம்மா சொல்கிறாருன்னு கேட்டேன். அது ஃபோனில் பேசுதே, நைனா அவர் சாட்சி கிட்ட கொஞ்சம் போனு கொடுறா நீங்குது. அதுக்கு வயசு எங்கன்னா சத்தியமாக போன்லேயே கண்டுபிடிச்சிட்டான். வயசு 60 வயசு இருக்கும் அந்த கேள்விக்கு. கேள்வியை வச்சுக்கிட்டு கேள்வி 60 வயசு கேள்வி வச்சுக்கிறார் அவன். தாடி தாடி இருக்கா? செய்யலாமா? டேய்
ஏமா இப்ப பார்க்கும்போது எல்லாம் சூப்பரா தான் வச்சுக்கிறாரு.
திரும்புடா திரும்புடா.
அவருக்கு போய் 60 வயசு.
டேய் தேவடியா வீட்டுக்கு போய் வந்து உன் நிலைமை என்ன ஆச்சு?
ஆமாண்டா.
ஒரு பொம்பளை வயது தவறி நடந்துட்டா அவளுக்கு எத்தனை பேர் வைக்கிறோம் அந்த சமூகத்துல? என்னென்ன பேர் வைக்கிறான்? தேவடியா, தாசி, விபச்சாரி, நடத்த கட்டவா அப்படின்னு பொம்பளைய சொல்றோம்ல.
சரி. ஆமாண்டா, ஆமாண்டா.
இப்ப நீ போய்க்கிறிய தேவடியா வீட்டுக்கு, வயது தவறி உனக்கு என்ன பேர் வைக்கலாம்
உனக்கு என்ன பேர் இருக்குதா? அதுதான் அதான்
செய்டா.
சொல்லுடா தேவடியா பையா,
அவள் ஒரே பேர் முடிஞ்சு போச்சு.
சொல்லு. சொல்லலாமா?
அது கடன்.
சொல்லலாமா?
செய்யக்கூடாடா டேய், சொல்லக்கூடாது.
சொல்லலாமா? சொல்லலாமா?
ஐயோ
ஆம்பளைக்கு ஒரு சட்டம், பொம்பளைக்கு ஒரு சட்டமா?
இல்லடா, ஒரே செய்யக்கூடாதுடா டேய், செய்யக்கூடாதுடா.
செய்யலாமா இந்த வேலையா? கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துல புள்ள பெற்று கொடுக்கலனாக்கா பொம்பளை என்ன பாடுபடுத்துறீங்க?
யாரு அட்டாந்து குத்துது
ஆமாண்டா, ஆமா.
என்னது ஆமா?
கேட்டா என்ன சொன்னாங்க?
என்னடா ஆமா? என்ன ஆமா?
டேய் கோபி கம்முனுடா.
ஒரு வருஷம் குழந்தை பிறக்கலனாவே அவ மலடி, அவ
என்னடா
என்ன இருடா என்னடா
சரியில்லை அப்படின்னு இந்த சமூகத்துல சொல்றோமே.
கம்மனை மாற்றி மாற்றி மயிரும்.
உலகத்துல எத்தனை ஆம்பளை மலடி ஆக்குறான்னு செக் பண்ணி பாத்துக்கிறோமா நம்ம போய்யா?
கிடையாதுடா, கிடையாது.
இன்னைக்கு நாட்டுல 100ல 80% ஆம்பளை தான் மலடி ஆக்குறான். என்ன காரணம் சொல்ல? சொல்றா. நாட்டு இளவரசன் தானே நீ, சொல்ல சொல்றா.
ஐயோ டேய் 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 டேய், மது மதுரா, மது மது, கஞ்சா, மாது, சூது, கஞ்சா, சிகரெட்டு, பீடி, கஞ்சா.
மது, மாது, சூது, கஞ்சா, சிகரெட்டு, பீடி, கச்சான், முச்சான். சொல்லு சொல்றா சொல்றா.
ஆன்சர் விட்டியாப்பா, ஆன்சர் சொல்லுப்பா.
Chicken rice, mutton rice, egg rice,
Chicken rice, mutton rice,
Answer போறவன் தான் ஒருத்தன் கூட இல்லாம இல்ல.
இதெல்லாம் துண்டுறதுனாலதான் ஆம்பளை மலையடியா தின்னிங்கிறான். பொம்பளைங்க அதே மாதிரி திஞ்சாக்க அந்த நாட்டுல எப்படி உற்பத்தி பண்றது ஜனத்துங்களா?
சமுதாயம் வளராதடா, வளராதடா சமுதாயம்.
ஆ ஆ
ஐயோ
பொம்பளைக்கு ஒரு சட்டம், ஆம்பளைக்கு ஒரு சட்டம்.
இல்ல, ஒரே சட்டம் தான்டா, போடா சாமி, ஒரே சட்டம்.
நேத்து கூட ஹாஃப் பாட்டில் வாங்கிக்கணும் வர்றான். வரும்போது இவன் தாலி இறக்கம். உன் மொண்டாட்டி அந்த மாதிரி பூச்சிட்டு திஞ்சாக்க அந்த குடும்பம் போய்க்குமா?
முடியாதுடா, முடியாதுடா.
போய்க்குமாடா?
ஆட்டோ
புரியாது.
ஐயோ
ஆட்டோ விட்டு விட்டு காலில் ஊர்ல எப்படி
ஆட்டம் விட்ட உடனே காலையில பிளாக்ல போய் வாங்கி குடிக்கிறான் இவன் தாலி இறக்கம்.
200 220.
போன உடனே பிளாக்ல தாலி இறக்கா.
அதுக்கு மேல
சொல்றேன், சொல்றேன், சொல்றேன். வீட்டுக்கு தெரியாத உன்ன மாதிரி எவன்லாம் கூத்தேர் சோத்து கூத்தேர் வச்சுக்கின்னு ஆடுறானோ அவனுக்கெல்லாம் கடைசியில இதே கதி தாண்டா கம்யூனிட்டி.
இருக்கிற 5 நிமிஷமா சந்தோஷமா ஆட்டு போட்டோன்னா
டேய், ஊரறிய கட்டிக்கினடா பொண்டாட்டி, இப்போ உள்ளுக்குள்ள வச்சுக்கினடா வப்பாட்டி, உன் குடும்பம் கெட்டு போனதடா கம்முனாட்டி, உன் எதிர்காலத்தை சொல்லுறேன் கேளு பாட்டு கட்டி.
ஊரறியா கட்டிக்கனடா பொண்டாட்டி, நீ உள்ளுக்குள்ள வச்சுக்கனடா வப்பாட்டி, உன் குடும்பம் கெட்டு போனதடா
தெரியல.
நான் சொல்றேன் கம்மியா ஏன் கலாய்க்கிறாங்க?
கம்நாட்டி, உன் எதிர்காலத்தை சொல்லுற பாரு பாட்டு கட்டி.
நான் என்ன நான் கம்ப்யூட்டர் பாடினா நான் புடிங்க போறேன். நான் டேய் வேலா கம்முன்னு உட்காரு.
காமா காமா கண்ண மறைக்கும் கட்டுப்படுத்து சாவர வரைக்கும் நல்லவன வாழ்ந்து விடு நாட்டிலே, உன் பொண்டாட்டி புள்ள நிக்கிறடா ரோட்டிலே, நீ ஊரறிய கட்டிக்கினடா பொண்டாட்டி,
டேய்
நீ உள்ளுக்குள்ள வச்சுக்கனடா பப்பாட்டி,
வப்பாட்டி,
பண்றதெல்லாம் ரைட்டு, நான் பண்றது மட்டும் தப்பா?
உன் குடும்பம் கெட்டு போனதடா கம்நாட்டி.
கம்நாட்டி, உன் எதிர்காலத்தை சொல்லுற கேளு பாட்டு கட்டி. ஏய், இனிமேலாவது திருந்து உன் பொண்டாட்டி புள்ள எங்க இருக்குதுன்னு தேடி
டேய் சரிடா சரிடா
எல்லாம் நியாயமா இருந்தா நான் நியாயமா இருப்பேன்.
அவங்க காலில் போய் வீழ்ந்து அவங்க ஏத்துக்குனா உயிரோட வாழு, இல்லைன்னா இதே ஊர்ல சாவுடா உன் தாலி இறக்கா.
சரிடா சரிடா சரிடா. சோதரா, அடி பாவி, இதயமதை போகிறது.